Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
Dear செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சண்டே இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக, இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? கதை கேட்கறதுக்காக வந்துட்டீங்களா? உங்களுக்காக சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகளில் ராமாயணம் சொல்கிறதுக்காக நானும் வந்துட்டேன். எஸ் குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் நாம் ராமாயணம் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, ஆனால் கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற, இதோ டிவி பார்த்துட்டு இருக்கிற நம்மளோட குட்டீஸ், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இல்லை உங்களோட சிப்ளிங்ஸு, உங்கள் அக்கா, தங்க, தம்பி, அண்ணா, இப்படி யாரும் அம்மா அப்பா இப்படி எல்லாருக்கும் வீட்டில் பர்த்டே வரும் இல்லையா, அவங்களுக்கு நாம் விஷ் பண்ண போகிறோம். அதனால் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக, குட்டீஸ் உங்கள் சார்பாகவும் சொல்லிடலாம். சரி, நான் இப்போ என்ன ராமாயணம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னேன், சுந்தரகாண்டம் சொன்னேன். சுந்தரகாண்டத்தை பற்றியும் நம்ம இது வரைக்கும் பார்த்ததை பற்றி நேத்திக்கு ப்ரீஃபாக உங்களுக்கு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கு இல்லையா? குபேரன்கிறவர் யாரு, ராவணனுக்கும் குபேரனுக்கும் என்ன சம்பந்தம், எதனால ராவணன் வந்து இந்த இவ்வளோ பெரிய செல்வ செழிப்போட இருக்கான் அப்படின்னாக்க என்ன காரணம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ ஆஞ்சநேயர் வந்து சீதையை தேடிக்கொண்டு லங்கைக்கு வந்திருக்காரு. அசோகவனம் வந்துட்டாரு. அசோகவனத்துல ஒரு மரத்தின் மீது அமர்ந்திருக்கிறார். குட்டி ஒரு குரங்கா வந்திருக்காரு. தன்னுடைய குரங்கெல்லாம் என்ன கலர்ல இருக்கும் பார்த்துருக்கீங்க இல்லையா? அதே கலர்லயே அந்த மரம் இருக்கான். அந்த மரம் வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கான். அதனால வந்து உட்காந்துருக்கிறதே தெரியல. ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கிறதே யார் கண்ணுக்குமே தெரியல. ஒரு மங்கி உட்காந்துருக்குங்கிறதே தெரியல யாருக்குமே. அவ்வளோ பேர் இருக்காங்க அங்கே. நல்ல நிலா ஒளி, நல்ல சந்திரன் வந்து பிரகாசமாக இருக்கிறது, மூன் லைட் இருக்கு. அப்போ யாருக்குமே கண்டுபிடிக்கவே முடியலையாம். அப்படி ஆஞ்சநேயர் அந்த மரக்கிளையோட அதே நிறத்திலேயே அவருடைய நிறமும் இருக்கான். அப்படிதான் உட்காந்துருக்காராம். உட்காந்தபடி பார்த்துட்டே இருக்காரு, என்னென்ன நடக்குது, யார் யார் என்னென்ன பேசுறாங்க, இப்படி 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 கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குறாராம். அப்போ என்ன பண்றாரு, ராவணன் வந்து பேச ஆரம்பிக்கிறான் சீதை கிட்ட. அப்போ பார்க்கிறார். இவருக்கு தான் ராவணனை முன்னாடியே தெரியும் இல்லையா, ஒரு ராஜா எவ எப்படி வருவான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டாரு. ராவணன் தூங்கும் போதே பார்த்துட்டாரு இல்லையா. இப்போ வந்து இவ்வளவு வேத கோஷங்கள் வாத்திய கோஷங்கள்லாம் கேட்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்லாம் கேட்குதுன்னு. அப்போ தெரிஞ்சு போச்சு அவருக்கு, ஓகே இது ராஜா தான், அது வர்றது ராவணன் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. என்ன நடக்குதுங்கிறத சைலண்டாக வாட்ச் பண்றாரு. இதை வந்து நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். அந்த செயல்ல இறங்குவதற்கு முன்பாக நாம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நிதானப்படுத்திக்கணும். அதுக்கு எப்படி அந்த வேலையை செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்கு முதல்ல நம்ம அப்சர்வ் பண்ணணும். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தாலும் சரி, நாம யாருடைய வீட்டுக்காவது போனாலும் சரி, உடனே போய் குடுகுடுன்னு போய் விஷமம் பண்றது, அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம அமைதியாக உட்காந்துருக்கணும். அதுக்குள்ளே அவங்க வீட்டில் இருக்கிற டாய்ஸ் எடுத்து விளையாடுறது, அவங்க வீட்டில் இருக்கிற சோஃபாவில் போய் ஜம்ப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது குட்டீஸ்.
நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல்ல அப்சர்வ் பண்ணணும், சுச்சுவேஷன் என்னங்கிறத அப்சர்வ் பண்ணணும், யார் யார் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணணும். அதே மாதிரி ஆஞ்சநேயரும் இப்போ ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு என்ன நடக்குது அப்படிங்கிறத. அந்த சின்சுபா அப்படிங்கிற மரத்தின் மீது நல்ல படர்ந்த கிளைகளாக இருக்கு. அங்க வந்து அப்படியே உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு பாக்குறாரு. அவர் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாரு. சீதை அழுது கொண்டு இருக்கிறத பாக்குறாரு. அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கு. ராவணனை பார்க்கவே பயமா இருக்கு. அப்படி இருக்கான் ராவணன், ஹைட்டா வெயிட்டா கரு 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 கருன்னு இருக்கானா, பயமா இருக்கான் பாக்குறதுக்கே. எல்லாருக்குமே அரக்கனுக்கு உண்டான அத்தனை விதமான குணங்களோட இருக்கான் ராவணன். தன்னை அலங்கரித்து கொண்டு வருகிறான் சீதையை பார்ப்பதற்காக. சீதை கிட்ட கெஞ்சறான், தன்னுடைய செல்வ செருக்கை காட்டி மிரட்டி பணிய வைக்கலாம் அப்படின்னு பாக்குறான். அதாவது சூசகமாக பேசி நல்ல விதமாக பேசி, பாரு பாரு உன்னோட புருஷன்லாம் வரவே முடியாது இங்க, நான் பாரு எவ்வளோ செல்வத்தோட இருக்கேன், எவ்வளவு பாத்தியோட அரண்மனையை பாத்தியா, இந்த ஊரை பத்தியா எப்படி இருக்குன்னு, இங்கிருந்து நீ தப்பிச்சு போறதெல்லாம் முடியாது, உன்னை வந்து உன்னுடைய கணவன் அழைத்து சென்று மீண்டும் நீ அவனுடன் வாழ்வது என்பதும் நடக்காத விஷயம், அதனால நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர உனக்கு வேற வழியே கிடையாது, நீயாக என் மீது அன்பு செலுத்தி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் இல்லையா. இப்ப சீதை என்ன பண்றாங்க, ஒரு புல்லை எடுக்கிறாங்க. அப்ப புல்லை பார்த்தபடியே சீதை சொல்றாங்க, புள்ளையே வந்து ராவணனா நினைச்சுக்கிறாங்க. அப்பதான் ராவணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்ப சொல்லும்போது சொல்றாங்க, சூரியனிடம் இருந்து சூரியனது ஒளியை யாராவது பிரிக்க முடியுமா? சூரியன் வேற ஒளி வேறையா? அப்படித்தான் நானும் ஸ்ரீராமரும், ஸ்ரீராமரிடமிருந்து என்னை வந்து பிரிப்பது என்பது யாராலையுமே முடியாது, என்னை உன்னால் பிரிக்கவே முடியாது. நான் ஸ்ரீராமரது உலகத்துக்கே நாயகனாகிய ஜெகத் ரக்ஷகனாகிய ஸ்ரீராமரது கரத்தை பிடித்து அவரது தோளில் சாய்ந்த அவரது மனைவி நான். இப்போதும் ஒன்றும் மோசம் இல்லை, பிறர் மனைவியை நாடும் எண்ணத்தை விட்டுவிடு, பிறரது மனைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் இல்லையா, அந்த எண்ணத்தை அறவே ஒழித்து விடு. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் என்னை கொண்டு போய் ஸ்ரீராமரிடம் சேர்த்துடு, என்னை கொண்டு போய் ஸ்ரீராமர் கிட்ட சேர்த்துடு. அவர் அனைத்து விதமான தர்மங்களையும் அறிந்தவர். ஆகையினால உன்னை மன்னித்து சரணாகதி என்று வந்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நட்பு பாராட்டக்கூடியவர் அப்படின்னு சீதை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உன்னை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நட்பு பாராட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் ஒரு ராஜா கிட்ட போய் ஒருத்தர் போய் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, சாரி அப்படின்னு போய் சரணாகதி அடைந்தாக்க, சரணாகத்தினா என்ன, சரண்டர் ஆகுது. சரண்டர் ஆனாக்க தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு போய் சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த ராஜா வந்து நட்பு பாராட்டணுமா, அந்த ராஜாக்கு உண்டான மரியாதையை கொடுத்து, எதிரி ராஜா இருக்கார் இல்லையா, எதிரி நாட்டு அரசர் இருக்கார் இல்லையா, மன்னிப்பு கேட்டு வந்திருக்கக்கூடிய அரசருக்கு உண்டான அதே அரச மரியாதையை கொடுக்கணுமா, மரியாதையை கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட தர்மத்தை நன்கு அறிந்தவர் ஸ்ரீராமர் அப்படிங்கிறத தான் இங்க சீதை சொல்றாங்க. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் குட்டீஸ். இதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு, ராஜாக்கள்லாம் இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதான் அரச குலத்தில் இருக்கக்கூடிய தர்மமாக இருந்திருக்கு. அதை தான் இப்ப சீதை சொல்றாங்க. இப்போ ஒன்றும் மோசம் இல்லை, நீ என்னை கொண்டு போய் சேர்த்து விடு, நீ நட்பு பாராட்டு, உனக்கு சகல விதமான மரியாதைகளுடன் உன்னை வந்து நண்பனாக ஏற்றுக்கொள்வார், நீ சரணாகதி பண்ணிக்கோ அப்படின்னு சீதை சொல்றாங்களாம். இதுதான் வந்து நம்ம கவனிக்கணும். சீதை வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம், தாயாராக நினைத்தவர் தனக்கு இவ்வளவு கொடுமைகள் செய்திருக்கக்கூடிய ராவணனை வந்து இப்போதும் மன்னிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க சீதை அப்படிங்கிறத நாம இந்த இடத்துல சீதையோட குணத்தை நாம தெரிந்து கொள்ள முடியும். அப்பதான் சீதை சொல்றாங்க, ஸ்ரீராமரது வில்லிலிருந்து வரக்கூடிய அவருடைய பெயர் தாங்கிய அம்புகள் வந்து உன்னை தூள் தூளாக்கிவிடும். உன்னை மட்டும் இல்லை, இந்த நாட்டையே வந்து அழித்து விடும். இந்த நாடே ஒண்ணும் இல்லாம போயிடும். அவருடைய அம்புக்கு முன்னாடி உன்னுடைய எந்த விதமான படையும் நிற்காது, உன்னுடைய அரக்கர்கள் யாருமே நிற்க மாட்டாங்க. ஜனஸ்தானத்துல என்ன நடந்ததுன்னு தெரியுமா? பதினான்காயிரம் அரக்கர்களையும் ஒரு முகூர்த்த நாழிகைக்குள்ள ஒண்ணுமே இல்லாம செய்தவர் ஸ்ரீராமர். அப்படிப்பட்டவரது அம்பின் முன்னாடி உன்னுடைய பேச்சோ உன்னுடைய இந்த செல்வ செருக்கோ எதுவுமே நிற்க முடியாது. ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் இரண்டு புலிகளை போன்றவர்கள். அவர்களுக்கு முன்னாடி நீ ஒரு நாய்க்கு நிகரானவன், உன்னால எதுவும் செய்ய முடியாது. அவருடைய அம்பு ஸ்ரீராமரது பானத்திற்கு நீ இலக்காகி போய் நீயும் அழிந்து இந்த நாட்டு மக்களையும் பலி கொடுக்க போகிறாயா? நன்கு யோசித்து பார் அப்படின்னு சீதை அறிவுரை சொல்றாங்க. யாருக்கு? ராவணனுக்கு. இப்போ ராவணன் என்ன பண்ணான் தெரியுமா? ராவணனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிட்டுதான். உடனே ராவணனுக்கு வந்து ரொம்ப கோபம் அதிகமாகி அப்படியே கண்கள்லாம் அப்படியே ரெட்டிஷ் ஆயிடுதான். ரெட்டிஷ் ஆன உடனே ராவணன் சொல்றான், உன் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன், உன் மீது ஆசை வைத்திருக்கிறேன் சீதா, உன் மேல நான் அன்பா இருக்கேன், ஆசை வச்சிருக்கேன், அதனால தான் உன்னை கொல்லாம விட்டுருக்கேன். இல்லைன்னா நீ பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் உனக்கு மரண தண்டனை கொடுக்கணும். எனக்கு முன்னாடி இருந்து என்னுடைய எதிரியாகிய ராமனை பற்றி நீ பேசுறல்ல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நீ வந்து எங்க இருக்க தெரியுமா? என்னுடைய அரண்மனையில இருக்க, என்னுடைய நாட்டுல இத்தனை பேருக்கு முன்னாடி இருக்க, நான் எவ்வளவு பெரிய ராஜா தெரியுமா? நான் சொன்னேன்னா சூரியன் நிற்கும், நான் சொன்னேன்னா சந்திரன் ஒளி வீசாது, நான் சொன்னேன்னா வந்து இந்த காற்று வந்து வாயு வந்து வேலை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவன் தான். நவகிரகங்களே என்னுடைய கைப்பிடிக்குள்ள இருக்காங்க, தேவர்கள் அத்தனை பேரையும் என்னுடைய கைப்பிடிக்குள்ள வைத்திருக்கிறேன். நான் எப்பேற்பட்ட வீரம் படைத்தவன் தெரியுமா? என் முன்னாடி நீ இப்படி பேசுறியா? உனக்கு நான் யாருன்னு உனக்கு தெரியல, அதனாலதான் நீ இப்படி பேசுற. உனக்கு பனிரெண்டு மாதங்கள் அவகாசம் கொடுத்திருந்தேன். பன்னெண்டு மாசம் உனக்கு நான் டைம் கொடுத்திருந்தேன். எவ்வளவு கொடுத்திருந்தேன்? பன்னெண்டு மாசம் உனக்கு நான் டைம் கொடுத்திருந்தேன். அதுல பத்து மாதங்கள் கழிந்து விட்டன. இன்னும் ரெண்டே ரெண்டு மாசம் தான் பாக்கி இருக்கு. அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள உன் மனசை நீ மாத்திக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு நீ தயாராக இரு. இவ்வளவு தூரம் கடல் கடந்து உன்னுடைய ராமன் வரப்போறது கிடையாது. உன்னுடைய கணவனுக்கு ராஜ்யமே இல்லை. ராஜ்யம் இருந்தா தானே அவனுக்கு படை இருக்கும், படை இருந்தா தானே படையை திரட்டி கொண்டு வர முடியும். எப்படி வந்து சண்டை போடுவான்? ரெண்டு பேரு வனவாசி, அவங்க ரெண்டு பேரும் மர உரி தடுத்து கொண்டு எப்படி வந்திருக்காங்க? அவங்க வந்து ஒன்றும் ரொம்ப படைகளோட இல்லை, அரசவையில் இல்லை, அவங்க ராஜாவா இல்லை, அவங்க ஆஃப்டர் ஆல் அவங்கெல்லாம் வந்து வனவாசிகளாக இருக்காங்க. மர உரி தடுத்து கொண்டு கிழங்குகளையும் பழங்களையும் சாப்பிட்டு கொண்டு காடுகளில் வசித்து கொண்டிருக்காங்க. அவனால வந்து உன்னை வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து கடல் தாண்டி வந்து ரெண்டு பேரால வந்து உன்னை கூட்டின்னு போக முடியுமா? நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுற அப்படிங்கிற மாதிரி ராவணன் சொல்றான். சொன்ன உடனே இப்பொழுது சீதை ரியாக்ட் பண்றாங்க. சீதைக்கு இன்னமும் கோபம் அதிகமாகி விடுகிறது. இவ்வளவு சொல்லியும் உனக்கு வந்து அறிவில்லையா? நீ இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக இருக்கியே, உன் கூட யாருமே நல்லவர்களே கிடையாதா? உனக்கு இந்த நாட்டுல நல்ல புத்தி சொல்வதற்கு யாருமே கிடையாதா? நீ இப்படி பேசுகிறாயே, உன்னை வந்து என்னால வந்து எரிக்க முடியலையே, ஏன் என்னால என்னுடைய கற்பின் சக்தியினால உன்னை நான் எரித்து விட முடியும்? ஆனா அதற்கும் என் கணவரது அனுமதி வேண்டும், அதுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன். என்னுடைய கணவர் வந்து அனுமதி கொடுக்கணும்னு நான் காத்து கொண்டிருக்கேன், இல்லைன்னா உன்னை எரித்து விடுவேன். ஜனகரது மகளாகிய என்னை பற்றி நீ பேசினாயே, என்னை பார்க்கிறியே நீ, உன்னுடைய கண்கள் கீழே விழாம இருக்கு. தசரதரது மருமகளாகிய என்னை பற்றி இவ்வளவு அவதூறாக பேசுகிறையே, உன்னுடைய நாக்கு வந்து அறுபட்டு கீழே விழவில்லையே, இன்னமும் நீ உயிரோட தான் இருக்கியே. நீ வந்து ஸ்ரீராமரை பற்றி பேசுகிறாய், ஸ்ரீராமரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு அருகதையே இல்லை. அவர் வந்து பெரிய யானை, அவருக்கு முன்னாடி நீ சின்ன முயல் மாதிரி. முன்ன வந்து அவரோட வந்து கம்பேர் பண்ணிலாம் பேசாத, என்ன உனக்கும் அவருக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அவர் எங்கேயோ இருக்கார், நீ வந்து அடுத்தவன் மனைவியை கொண்டு வந்து வைத்து கொண்டு திருமணம் செய்து கொள் என்று என்னை கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். நீ அரக்கர் குலம் என்ன, நீ என்ன பெரிய பராக்கிரமசாலின்னு பேசிக்கிற, நீ அரக்கன் என்ன, நீ மனுஷன் கூட கிடையாது, நீ சாதாரண ஒரு மனுஷன் கூட கிடையாது, உன்னை நான் மதிக்கவே இல்லை. நீ என்ன எனக்கு காலக்கெடு கொடுக்கறது, நீ என்ன என்னை மணந்து கொள் அப்படின்னு சொல்றது, நீ வந்து உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கொள். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கொள். ராம பானத்திலிருந்து நீ தப்பிக்க போவது இல்லை, நீ நிச்சயம் அழிய போகிறாய், உன்னுடைய குலமே அழிய போகிறது அப்படின்னு தீர்க்கமாக தைரியமா பேசுறாங்களாம் சீதை. அதற்கு காரணம் ஸ்ரீராமபிரான். ராமர் மீது இருக்கக்கூடிய பக்தி, ராமர் மீது இருக்கக்கூடிய அன்பு அவருக்கு அந்த தைரியத்தை, துணிவை கொடுக்கிறது. சீதைக்கு பேசக்கூடிய துணிவை கொடுக்கிறதா. அதனால சீதை இப்படி பேசுறாங்க. பேசின உடனே இப்போ ராவணனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுது இல்லையா? அதுக்காக ராவணன் சொல்றான், நான் உன்னை பொறுத்து பொறுத்து பாக்குறேன், நீயும் வந்து என்னோட பேச்சை கேட்கிறதா இல்ல, உனக்கு காலக்கெடுவும் கொடுத்துட்டேன், நீ இனிமேயும் நீ வந்து இதே மாதிரி பேசிக்கொண்டு இருந்தனாக்க உன்னை வெட்டி காலை உணவாக எனக்கு சமைத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றானாம். நீ வந்து உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய நேரங்காலத்துக்குள்ள நீ உன் மனசை மாத்தி கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராகு, இல்லைன்னா நீ எனக்கு காலை உணவாகிடுவே. நீ இப்படியே பேசிட்டு இருந்தீன்னா எனக்கு கோபம் தலைக்கேறி போய்விடும், போனா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, இதே மாதிரி நான் எப்பவும் பேசிட்டு இருப்பேன்னு நினைக்காத அப்படின்னு ராவணன் சொல்றானா. அப்பொழுது ராவணன் கூட இருக்கக்கூடிய பெண்கள், அவர்கள்லாம் தேவர் கந்தர்வ பெண்கள்லாம் இவன் கூட்டிட்டு வந்திருக்கான். அந்த பெண்கள்லாம் கூட இருக்காங்க. அந்த பெண்கள்லாம் சீதையை பார்த்து கண்ணடிக்கிறாங்களாம், நீ பயப்படாத, நீ பயப்படாத, இதுக்கெல்லாம் இவன் சும்மா, அவனை பார்த்துல நீ பயப்படாத, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் தைரியம் கொடுக்குறாங்களாம். கூட இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும், யாரெல்லாம் தேவ கந்தர்வ பெண்கள் எல்லோரும் நீ பயப்படாத, அவன் சும்மா அப்படிதான் மிரட்டுவான், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்றாங்களாம். அப்பொழுது உடனே ராவணன் திரும்பி பார்க்கிறான். சுற்றிலும் அரக்கிகள் இருக்கிறார்கள். அந்த அரக்கிகளை பார்த்தபடியே சொல்றானா, உங்களுக்கெல்லாம் என்ன வேலை, நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது, சீதை மனம் மாறி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் கணவராக, அதற்கு நீங்கள் என்ன விதமான வேலை வேணாலும் செய்யுங்க, அவளை பயமுறுத்துங்க, அவளை வந்து திட்டுங்க, அவளை பயமுறுத்துங்க, என்ன வேணா செய்யுங்க, அவளை என்னுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும், அது அத்தனை பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு, உங்களுடைய பொறுப்பில் தான் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். சீதை பார்த்தபடியே வந்து அந்த இருக்கக்கூடிய அரக்கிகளெல்லாம் பார்த்துட்டு ராவணன் பேசுறான். அப்பொழுது ராவணனது மனைவி தானியமாலினி அப்படிங்கிறவ கூடவே வந்திருக்கா, ராவணன் கூடவே வந்திருக்கா. பல மனைவியர் உண்டு, அதுல ஒரு மனைவி பேரு தானியமாலினி. அந்த தானியமாலினி என்பவள் என்ன பண்றா அப்படின்னாக்க, ராவணனை கட்டி பிடிச்சிக்கிறாளாம். கட்டி பிடிச்சிட்டு போனா போகுது விடுங்க, இவகிட்ட போய் உங்களுக்கு என்ன, அவ வந்து ஒரு ஏன்னா ரொம்ப கோபத்துல கொதிச்சு கொண்டிருக்கான் இல்லையா, அவனை சமாதானப்படுத்துவதற்காக அந்த தானியமாலினி சொல்றா, இவனை இவளை விட்டு விடுங்கள், இவள் ஆஃப்டர் ஆல் ஒரு மானிட பெண், இவ பாருங்க உடம்பெல்லாம் வெளுத்து போயிருக்கு, இவ வந்து நிறம் கூட நல்ல நிறம் கூட இல்லை, அவளுக்கு உடம்பெல்லாம் வந்து வெளுத்து போய் கிடக்கு, ஒரு அற்பமான மானிட பெண், இவ மேல போய் ஏன் ஆசை வைத்து கொண்டு உங்களை நீங்களே வந்து இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்றா. உங்களை நீங்களே ஏன் இழக்கிறீர்கள், ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, இவளுக்காக ஏன் நீங்க கோபப்பட்டு உங்கள் ஆற்றல்கள் அத்தனையும் நீங்க வந்து இழந்து விடுகிறீர்கள், அதனால வேண்டாம் வேண்டாம், நீங்கள் அமைதியாகுங்கள், வாங்க நம்ம மாளிகைக்கு போகலாம் அப்படின்னு மனைவி தான் சமாதானப்படுத்தி ராவணனை அங்கிருந்து அழைத்து போகலாம் வாங்கன்னு திரும்பி கூப்பிடுறா. ராஜாவை வந்து திருப்பி மாளிகைக்கு அழைத்து கொண்டு செல்லலாம் அப்படின்னு கூப்பிடுறா. அப்ப சுற்றி இருக்கக்கூடிய பரிவாரங்கள் நிறைய பேர் ராவணனோட பின்னாடி வந்திருக்கிறவங்க எல்லாரும் திரும்ப அபவுட் டர்ன்னு திரும்புறாங்க. ராவணன் சிரித்து கொண்டே தன்னுடைய மாளிகைக்கு செல்கிறான். இப்போ இது அத்தனை யார் பார்த்து கொண்டிருக்கா? ஆஞ்சநேயர். எதுல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காரு? சின்சுபா மரத்தின் மீது அமர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய அரக்கிகளுக்கு எல்லாருக்கும் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கான் ராவணன்? வந்து இவங்க எல்லாருமா சேர்ந்து எப்படியாவது சீதையை சம்மதிக்க வைக்க வேண்டும் என்பதே அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளையாக இருக்கிறது. அதற்காக உடனே ஒவ்வொரு அரக்கிகளும் வந்து என்ன பண்றாங்கன்னாக்க, எப்படியாவது சீதையை வந்து பணிய வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ரொம்ப விகாரமான தோற்றமுடையவர்களாக இருக்காங்களாம். பார்க்கறதுக்கே ரொம்ப படு பயங்கரமா இருக்காங்களாம். ஒருத்தருக்கு வந்து ஒரு கண்ணு தான் இருக்கான் முகத்துல, ஒவ்வொருத்தருக்கு வந்து ரொம்ப விகாரமான ரொம்ப கைகால்கள்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கான். பார்த்தாலே பயமா இருக்க மாதிரி இருக்கான். ஒவ்வொரு அரக்கிகளையும் பார்க்கும் பொழுதே பயமா இருக்கான். அதுல நிறைய அரக்கிகள் இருக்காங்க. ஒவ்வொரு அரக்கிக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப படு விகாரமான தோற்றமுள்ள ஒவ்வொரு பயங்கரமான தோற்றமுள்ள ஒரு ஒரு அரக்க பெண்ணிற்கும் ஒரு ஒரு பேர் கொடுக்குறாங்க.
அதுல வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேர். ஹரிஜடா அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பேரா இருக்கு, ஏக்கு ஜடான்றது ஒரு பெண்ணோட பேரா இருக்கு. இப்படி ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஒரு பேர், வினயா, வினதா அப்படின்லாம் நிறைய பேர்கள் இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சீதை கிட்ட. அப்படி முதல்ல ஒருத்தி வருகிறாள். வந்த உடனே, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, எங்களுடைய மகாராஜாவை திருமணம் செய்து கொள்ள முடியாதா? அவர் யார் தெரியுமா? அவர் வந்து பிரம்மாவினுடைய மானச புத்திரராகிய புலஸ்தியர். அதாவது மானச புத்திரர் அப்படின்னு சொல்றதுனாக்க அவருக்கு மனதால இப்படி நினைத்த உடனே பிறந்த குழந்தை அப்படின்னு அர்த்தம். அப்படி பிரம்மா வந்து தன்னுடைய மனதினால் நினைத்து உதித்த குழந்தையாக பிறந்தவர் தான் புலஸ்தியர். அவர் வந்து பிரஜாபதிகளுள் ஒருவர். முத முத முதல்ல உலகம் தோன்றிய பொழுது பிரம்மா சிலரை படைத்தாராம். ஓகே குட்டீஸ், நான் சொல்றது உங்களுக்கு கிளியரா இருக்கா? முதல் முதல்ல உலகம் சிருஷ்டி பண்ண பொழுது சிலரை வந்து பிரம்மா படைத்தார். அவர்களுக்கு பேரு பிரஜாபதி அப்படின்னு பேரு. அவங்களோட மூலமாகத்தான் உலகம் வந்து பலதாக பிரிஞ்சது. பல பல நிறைய விஷயங்கள் பூமியில உண்டாச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட பிரஜாபதிகளுள் ஒருவர் தான் புலஸ்தியர். அவர் ஒரு ரிஷி. இதெல்லாம் ஒரு அரக்கி சொல்றா. யார்கிட்ட? சீதை கிட்ட. அந்த பிரஜாபதிகளில் ஒருவராகிய புலஸ்தியரது பையன் பேரு விஸ்வரஸ். அந்த விஸ்வரஸ் என்பவரது மகன்தான் இராவணன். இவருக்கு பத்து தலைகள் உண்டு. அப்பேற்பட்ட ராவணனை திருமணம் செய்து கொள்வது என்பது உனக்கு கசக்கிறதா? அப்பேற்பட்ட எப்பேற்பட்ட வம்சத்துல வந்தவன் தெரியுமா ராவணன்? நீ என்னவோ சூரிய வம்சம்தான் பெருசுங்கிற, நான் என்னவோ விதேக அரசிலிருந்து வந்தவள்ங்கிற, தசரதருங்கிற, என்னவோ நீ என்னவோ உலகத்துக்கே நாதன் உன்னுடைய கணவன்னு சொல்ற. எப்பேற்பட்டவர் தெரியுமா எங்களுடைய மகாராஜா ராவணன்? அவரை வந்து உனக்கு திருமணம் செய்து கொள்ள உனக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு ஒருத்தி கேட்கிறாளாம். உடனே இன்னொரு ஒரு அரக்கிக்கு ரொம்ப கோபம் வருது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க சீதை, உன்னை வந்து நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன்னை வந்து நாங்கள் காலை உணவாக வெட்டி சாப்பிட்டுடுவோம், எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. யாருன்னு யாருன்னு தெரியுமா ராவணன்? யாருன்னு தெரியுமா? ராவணன் நினைத்தால் சகல விதமான இயக்கங்களையும் பூமியில இருக்கக்கூடிய அத்தனை விதமான இயக்கங்களையும் நிறுத்திடுவார். சூரியன்ல இருந்து, சந்திரன்ல இருந்து, காற்றுல இருந்து, வாயு பகவான்ல இருந்து, அக்னி பகவான்ல இருந்து யாருமே எந்த விதமான வேலையும் செய்ய முடியாது. உலகத்தினுடைய சுழற்சியே நிறுத்தக்கூடிய ஒருத்தர் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் எங்களோட மகாராஜா. அந்த மகாராஜா உனக்கு கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு உனக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு பெண் வந்து ரொம்ப கோபமாக பேசுறா. இப்படியே ஒவ்வொரு பெண்களாக அரக்கிகளாக வந்து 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 சீதையிடம் பேசுறாங்க. இன்னொரு ஒரு பெண் வந்து ரொம்ப படு பயங்கரமா இருக்கலாம். அவளுடைய வயிறே ரொம்ப பெருசா இருக்கா, பார்க்கறதுக்கே ரொம்ப விகாரமாக இருக்கலாம். அந்த அரக்கி வந்து ரொம்ப மிரட்டுறா சீதைய. நீ வந்து எப்படியாவது நீ வந்து எங்களுடைய மகாராஜாவை திருமணம் பண்ணிக்கணும், அப்படி நீ திருமணம் பண்ணிக்கல அப்படின்னாக்க உன்னை இப்பொழுதே நாங்கள் கொன்று எங்களுடைய தேவதையாகிய அங்க ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்றாங்க, சூலினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்தை சொல்ற அந்த அரக்கி பெண்ணை. அந்த சூலினிக்கு உன்னை நாங்கள் படையல் போட்டுடுவோம், இங்கேயே நாங்கள் இரவு முழுவதும் ஆடுவோம். இதெல்லாம் அந்த காலத்துல அரக்கர்களோட வழக்கமாக இருந்திருக்கு. அதைத்தான் நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் இரவு முழுவதும் கூத்தாடி விட்டு உன்னை அந்த தெய்வத்திற்கு படையல் போட்டு நாங்கள் உன்னை கொன்று தின்று விடுவோம் அப்படின்னு அந்த அரக்கி சொல்றாளாம். இப்படி ஒவ்வொரு அரக்கிகளாக கிட்ட வந்து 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 தன்னுடைய கோர முகத்தை காண்பித்து இராவணனை பற்றி எடுத்து சொல்லி பயமுறுத்தி மிரட்டுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான், என்ன ஆகும் தெரியுமா, என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்பொழுது சீதை பார்த்து ரொம்ப அழறா. அழுதவர் உடனே சீதை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க அழுது கொண்டே சொல்றாங்க, நீங்க சொல்றது எதுவுமே நடக்கக்கூடாதது, நடக்க முடியாதது. ஏன்னா நான் ஏற்கனவே ஒருவருக்கு திருமணமாகி மனைவியானவள், நான் வந்து நீங்க சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் நான் பண்ண முடியாது, நான் ஒரு மானிட பெண். நீ தான் சொல்றீல்ல அவன் பெரிய ஆளுன்னு சொல்ற, இராவணன் தான் வந்து உலகத்திலே பெரிய சிறந்தவன் சொல்ற, அவன் அரக்க குலத்தை சேர்ந்தவன்கிற, அவன் பராக்கிரமசாலிங்கிற, அவன் அவன் நினைச்ச உலகத்தையே நிறுத்துவாங்கிற, அவனுக்கு எதுக்கு என்ன மாதிரியான மானிட பெண் வேணும்? என்ன மாதிரியான மானிட பெண் அவனுக்கு அவசியமே இல்லையா? அவன் நினைத்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளட்டும். நான் ஒரு மானிடருக்குத்தான் மனைவி, நான் இன்னொரு மானிடர் என்னுடைய கணவராகிய ஸ்ரீராமருடன் தான் நான் வாழணும்னு விரும்புறேன். உங்களை உங்களை மாதிரியான மகாராஜாவான அரக்கர் குலத்தை சேர்ந்த மகாராஜா எனக்கு அவசியமே கிடையாது. நீங்கள் பேசுவது அத்தனையும் பிதற்றல்கள், நீங்கள் பேசுவது அத்தனையும் தேவையற்ற வார்த்தைகள், என்னை மேன்மேலும் துன்புறுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓன்னு அழுது கொண்டே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சிம்சுபா மரத்துக்கு வந்து உட்காந்துட்டாங்க. இப்ப அழுது கொண்டே அவங்க என்ன பண்றாங்க, இந்த அரக்கிகள் மிரட்ட மிரட்ட அவங்க அந்த ஒரு பகுதியில உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாளிகைக்கு வெளியில வந்து ஒரு மேடை இருக்கு, அந்த மேடையில தான் உட்காந்துருக்காங்க சீதா. இப்பொழுது இராவணன் வந்து பேசிட்டு போன உடனே அரக்கிகள் தான் பயமுறுத்தின உடனே அங்கிருந்து வேக வேகமாக வந்து இந்த சிம்சுபா மரத்தினுடைய அடியில உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்தவங்க கிட்ட வந்து எல்லா அரக்கிகளும் பயமுறுத்தின உடனே எழுந்து கொண்டு மரத்தினுடைய கிளையை பிடித்து ஓன்னு அழறாங்களாம். அடுத்து என்னாச்சு, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன், டாடா பாய்.
sai டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.